ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மாங்காயில் ஊறுகாய் செய்கிறோம்பா. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மாங்காய் வந்து ஒரு நல்லா பெரிய மாங்காயாக எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டு பக்கமும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு சீவணும். சீவிட்டு அப்புறம் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ வந்து ரெண்டு பக்கமும் நான் வந்து சீ கட் பண்ணிட்டேன். இப்போ மேல் தோலை சீவிட்டு நம்ம வந்து இப்போ க சீவி வந்து ஊறுகாய் போடலாம். பாருங்கள், இப்படி மேல் தோல் நல்லா சு சுற்றி சீ சீவிக்குங்க. சீவிட்டு அப்புறம் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாம் சீவி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா காயாக இருக்கணும் ஊறுகாய்க்கு, அப்போ தான் வந்து ஊறுகாய் நல்லா இருக்கும்பா. இந்த மாதிரி மேல் தோலை சீவிட்டுருங்க. சீவிட்டு நல்லா கழுவிக்கலாம் நம்ம. பாருங்கள், இப்போ சீவிக்கலாம். காய் சீவுறதுல வந்து நம்ம மாங்காயை சீவி எடுத்துக்கலாம். நல்லா இப்படி சீவி எல்லாமே இதில் வந்து ஊறுகாய் செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாம் சீவிக்கணும். நம்ம சுத்தமாக அந்த மாதிரி சீவி வச்சுக்கலாம். இந்த வெயிலுக்கு வந்து மாங்காய் வந்து ரொம்ப ஹீட்டு தான், இருந்தாலும் ஊறுகாய் வந்து சீசன் இப்போ. இந்த மாதிரி சீவிக்கலாம். பாருங்கள், இப்போ மாங்காயை வந்து நல்லா சீவிட்டேன். இந்த மாதிரி சீவி நாம் வந்து இப்போ ஊறுகாய் போடலாம். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருப்பா. அதை வச்சு நாம் இப்போ வந்து வெந்தயம் வறுக்கலாம். வெந்தயம், கடுகு இதெல்லாம் வந்து லைட்டாக வறுத்து நாம் பொடி பண்ணி அதுக்கப்புறம் ஊறுகாயில் போடலாம். இப்போ வந்து கடாய் காஞ்ச உடனே நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். பாருங்கள், வெந்தயத்தை வந்து இப்போ போட்டு நான் வறுத்துக்கிறேன். ரொம்ப கருக விடக்கூடாது, லைட்டாக வறுத்துக்குங்க. பாருங்கள், லைட்டாக வறுத்துருச்சு. இப்போ அப்படியே இதை வந்து நம்ம ஆற விட்டுறலாம். ஆற விட்டு இதை வந்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். நல்லா பொடி பண்ணி ஊறுகாயில் நம்ம கொட்டணும்பா. பாருங்கள், நல்லா வருது, வறுபட்டுருச்சு. இப்போ இது வந்து அனல் கம்மி வச்சுட்டு நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ வெந்தயம் வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம்பா. வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதுவும் வந்து நம்ம பொடி பண்ணி ரெண்டையும் ஒன்றா நம்ம அரைச்சி நம்ம ஊறுகாய்க்கு போட்டோம்னா நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வறுத்துடணும் அதுவும்.
பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. இப்போ இதையும் ரெண்டையுமே சேர்த்து, ஆனால் தனித்தனியாக தான் நம்ம அரைக்கணும். ரெண்டையும் அரைச்சிட்டு இப்போ மாங்காய் ஊறுகாய்க்கு நம்ம போட்டுடலாம். இது வந்து சிம்பிளான ஒரு ஊறுகாய் தான், ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ ஊறுகாய் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து வடை சட்டியை வச்சுட்டோம். வச்சுட்டு இப்போ ஆயில் வந்து நிறையா ஊற்று ஊற்றிக்கணும். ஊறுகாய்க்கு நிறையா ஊற்றினா தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும், கெடாது. பாருங்கள், நான் நிறையா ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து கடுகு கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டு கொஞ்சம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை தலையும் இதிலே போட்டுடலாம். தாளிச்சிட்டு இப்போ மாங்காய் சீவன மாங்காயும் நம்ம இதிலே போட்டுடலாம்பா. பாருங்கள், நான் போட்டேன். இது கொஞ்சம் வேகணும், நல்லா கொஞ்சம் வெந்தால் தான் வந்து ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வேகணும். இதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் போட்டாச்சு. மஞ்சள் போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். கலருக்கோசரம் மஞ்சள் போட்டிருக்கேன். இது சீக்கிரம் வெந்துடும். நம்ம சீவி தானே போட்டிருக்கோம், கேரட் சீவுற மாதிரி சீவி தானே போட்டிருக்கோம், நல்லா வெந்துடும். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் போடுறேன்பா. மிளகாத்தூள் போட்டு பெருங்காயத்தூளும் கொஞ்சம் போட்டுடலாம். பாருங்கள், பெருங்காயத்தூளும் இதுலேயே கொஞ்சம் போட்டுறேன். அப்புறம் வந்து நம்ம வெந்தயம் கடுகு இது ரெண்டுமே பொடி பண்ணணும் இல்லையா, அதையும் சேர்த்து இதிலே கொட்டிடுறேன்பா. கொட்டிட்டு நம்ம ஒரு கிளறு கிளறிக்கலாம். எண்ணெய் மட்டும் நிறைய நம்ம ஊற்றணும். ஆயில் நிறையா ஊற்றினா தான் நம்ம வந்து ஊறுகாய் வந்து நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். உப்பு மெயினாக நிறையா போடணும்பா. உப்பு நிறையா போட்டிங்கன்னா தான் கெடாது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் கொஞ்சம் உப்பு போடணும். இந்த உப்பு போடுறேன்.
உப்பு கொஞ்சம் சேர்த்தி போட்டோம்னா தான் நல்லா வந்து கெடாது. பாருங்கள், உப்பு போட்டேன். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். பாருங்கள், ஊறுகாய் மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம பருப்பு சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கலராக ஆயிடுச்சு. எண்ணெய் திரண்டு வந்திருக்கு. இப்போ இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து இதை இறக்கி வந்து நல்லா ஆறின பிறகு பாட்டிலில் போட்டு சேவ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு மாதம் ரெண்டு மா மூணு மாதம்னா கூட கெடாது, இப்படி இருக்கும். சாப்பாட்டுக்கு இது நல்லா வச்சு சாப்பிட்லாம் நம்ம. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் மாங்காய் ஊறுகாய். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.